மார்பக புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நெல்லை ரன்னர்ஸ் ட்ரஸ்ட் R M K V மற்றும் TANISHK ஜுவல்லரி சார்பில் பெண்களுக்கான சேரி வாக்கத்தான் நிகழ்ச்சி பாளை சேவியர் பள்ளி மைதானத்தில் வைத்து துவங்கியது. ஆர் எம் கே வி நிர்வாக இயக்குநர் சீதா லட்சுமி விஸ்வநாத், TANISHK ஜுவல்லரி உரிமையாளர் மதனா ஹரி கிருஷ்ணன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். பள்ளி மைதானத்தில் துவங்கிய வாக்கத்தான் நிகழ்ச்சி கலெக்டர் பங்களா வரை சென்று பின்னர் பள்ளி மைதானத்திற்கு திரும்பி வந்தது. இந்த நிகழ்ச்சியில் இருபத்தி ஐந்து வயது முதல் எழுபத்தி ஐந்து வயது வரை உள்ள பெண்கள் சுமார் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து பேர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பெண்கள் அனைவருக்கும் பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் நெல்லை ரன்னர்ஸ் ட்ரஸ்டி டாக்டர் காஞ்சனா சுரேஷ், R M K V பங்குதாரர் விஸ்வநாத், TANISHK ஜுவல்லரி இயக்குனர் ஹரிகிருஷ்ணன், நெல்லை ரன்னர்ஸ் ட்ரஸ்டி ஹரிபிரதான் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.